ரொம்ப அரிப்பு இல்லாமல் பிரண்டை சமைக்கிறதுக்கு எந்த மாதிரி பிரண்டைனா நுனியில் இருக்கக்கூடிய வளர்ந்து நுனி வளர்ந்துருக்கும் இல்லையா, அந்த பகுதியில் இருக்கிற நான்கு ஐந்து கணுக்களுக்குள்ளே எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே முத்தலாக எடுத்தோம்னா கை கொஞ்சம் அரிக்கும், அதில் இருக்கிற நாரும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நுனி பகுதி எடுக்கும்போது கம்மியாக இருக்கும். அதில் இருக்கிற கீரைகளையும் நம்ம வந்து சமைக்கலாம் சேர்த்து. தென் கையில் ரொம்ப அரிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் இது மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு நைஃப் வச்சோ இல்லை நீங்கள் கையாலேயே முறிச்சிங்கனாவே அந்த தோல் பிரிஞ்சு வரும். தேவையில்லாத அந்த நான்கு பகுதியும் வந்துட்டு ஷார்ப்பாக இருக்கும் இல்லைங்களா, அந்த இதை வந்து கரெக்டாக ரிமூவ் பண்ணிட்டாவே போதும். இந்த அளவுக்கு ரிமூவ் பண்ணி கரெக்டாக இளம் தண்டையாக இருந்துச்சுன்னா ரொம்ப அரிக்காது. என்னதான் எண்ணெய் தடவுனாலும் நீங்கள் முடித்த பிறகு லேசாக அரிக்க தான் செய்யும். இந்த அளவுக்கு தண்டு நான் க்ரீ க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த அளவுக்கு நார் வந்து ரிமூவ் பண்ணேன். இன்னும் முத்தலாக இருந்தால் இன்னும் அதை விட அதிகமாகவே இருக்கும். இந்த பிரண்டையில் நிறைய நன்மைகள் நமக்கு இருக்குது. இது கரெக்டாக க்ளீன் பண்ணி நம்ம பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்டியாகவும் கரெக்டாகவும் நம்மளால் எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பீன்ஸ் மாதிரி சின்ன சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணும்போது நாரே வரல பாருங்கள். அந்த அளவுக்கு நார் வரலன்னா நம்ம எடுத்துருக்கிறது இளந்தண்டு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படினாலும் குக் பண்ண பிறகும் கொஞ்சம் அந்த அரிப்புத்தன்மை இருக்கும். அது ரொம்ப இல்லாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி புளி தண்ணியில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.